Hi friends, எல்லோரும் டைட்டில் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, வெள்ளை சோளம் வச்சு இன்றைக்கி இட்லி, தோசை, பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் வெள்ளை சோளம், எந்த கப்பால் சோளம் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் வெள்ளை உளுந்து, இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி மாவு அரைப்போமோ அந்த பதத்துலேயே அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ இது நல்லா புளிக்கட்டும். ஒரு 8 மணி நேரம் புளிச்சு நல்லா பொங்கி வரணும். அந்த வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், எனக்கு நல்லா மாவு பொங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி பொங்கி வரணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு வச்சு தான் இன்றைக்கி நம்ம தோசை, பணியாரம், அப்புறம் இட்லி எல்லாமே செய்ய போகிறோம். எல்லார் வீட்லேயுமே இட்லி தோசை சாப்பிட்றது பழக்கமாயிடுச்சு. எப்போதுமே அரிசி உளுந்து வச்சு இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி சிறுதானியங்களை அப்பப்போ யூஸ் பண்ணி இட்லி தோசை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நார்மலாக சாப்பிட்ற இட்லி தோசையோட இது எக்ஸ்ட்ரா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இட்லி ஊற்றி வேக வச்சிடலாம். எப்போதும் வீட்டில் இட்லி ஊற்றுற மாதிரியே மாவை கரைச்சி இட்லி ஊற்றி வேக வச்சிடலாம். இந்த இட்லிக்கு நம்ம சாம்பார், சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் கார சட்னியோடு சாப்பிட போகிறோம். அடுத்ததாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி தோசை மாவு பார்த்து கரைச்சிட்டு இதை நம்ம தோசையாக பயன்படுத்திக்கலாம். யூஸ்வலாக சாப்பிட்ற தோசையை விட இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு குழந்தைங்களாம் கண்டிப்பாக விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்ததாக குழிப்பணியாரம் செய்ய ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக 2 பச்சை மிளகாய், கூடவே கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கருவேப்பிலை, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயம், அதையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு கப் மாவு எடுத்து அது கூட ஒன்றா கலந்துக்கலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரினா கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கப் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே நம்ம செஞ்ச தாளிப்பையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம பணியாரமாக செஞ்சிடலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பணியார கல் வச்சுக்கலாம். கல் சூடானதும் எண்ணெய் இல்லைன்னா நெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒவ்வொரு குழியிலையாக மாவை நிரப்பிட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான வெள்ளை சோளம் வச்சு இட்லி, தோசை, பணியாரம் மூணும் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.